கடைசியில கவர்மெண்ட் நுழைஞ்சு அங்க நடக்கிற சித்திரவதையெல்லாம் பார்த்து அவ்வளவு பேரும் கலெக்டர் உத்தரவுல மீட்டுக்கிட்டு வந்து மதுரை ராஜாஜி ஹாஸ்பிட்டல்ல கொண்டு போய் வச்சு ட்ரீட்மெண்ட் கொடுத்து குணமாய் போயிட்டாங்க. வருஷ கணக்குல கட்டி போட்டு வச்சிருந்தா ஏற்பாடுல குணமாகல. அவங்களுக்கு பண்ற சித்திரவதை, அடி செயினை போட்டு அடிக்கிறது, சங்கிலி போட்டு அடிக்கிறது, அவங்களை கொடுமைப்படுத்துறது, இந்த மண் நோயாளிகளை இவ்வளவையும் பார்த்துட்டு ராமநாதபுரம் கலெக்டர் உத்தரவு போட்டாரு. 6 மாசம் இருக்கு, 6 மாசம் இருக்குமா? 6 மாசத்துக்கு முன்னாடி பேப்பர்ல நார்ந்துச்சு. அப்ப ராமநாதபுரம் கலெக்டர் என்ன பண்ணாரு? பெரிய மனித உரிமை மீறல் நடக்குது, நோயாளிகளை மனநோயாளிகளை போட்டு அடி சாவடிக்கிறாங்கன்னா கலெக்டர் கையில எடுத்தார். அப்படி வரை அங்க உள்ள தங்க வச்சிருந்த எல்லாரையும் எடுத்துட்டு போய் மதுரையில பெரிய ஹாஸ்பிட்டல் இருக்குது, தேவர் சிலைக்கு பக்கத்துல அந்த அண்ணா பஸ் ஸ்டாண்ட் பக்கம், அந்த பெரிய ஹாஸ்பிட்டல் ஒண்ணு வச்சு ட்ரீட்மெண்ட் கொடுத்து அவன் 15 நாள் குணமாகி போயிட்டான். 15 நாள்ல வைத்தியம் பண்ணால் குணமாகக்கூடிய ஒரு கேஸ அங்க கொண்டு வருஷக்கணக்கு அடைச்சு போட்டு சித்திரவதை பண்றாங்க. இன்னும் சொல்ல போனா தர்காவுல அடைச்சு போடுறது எப்படி தெரியுமா? இப்ப எனக்கு எங்க அண்ணனுக்கு பங்காளி சண்டை. எங்க அண்ணன் ஒரு அப்பா, நான் கொஞ்சம் விவரமாகன்னு வைங்களேன், நான் என்ன பண்ணுவேன் தெரியுமா? ஒரு இடத்துக்கு போயிட்டு கூட்டிட்டு போய் அங்க தர்கா ஏஜென்ட் இருப்பானுல்ல, மெண்டல் பிடிச்சி கொடுத்து வந்துருவேன். அவன் என்ன சொன்னாலும் மெண்டல் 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 இல்லைன்னு ஒத்துக்குவாங்களா? நான் மெண்டல் இல்லை இல்லைங்க வேண்டியதுதான். நான் இந்த சொத்தை அபகரிக்கிறதுக்காக வேண்டி கூட பிறந்த அண்ணனை கொண்டு நார்மலா ஒண்ணு கொண்டு கட்டிருக்கிறாங்க. சாதாரண அந்த மாதிரி கேஸ்ல ஏற்பாடுல வந்துச்சுங்க. அண்ணனை கொண்டு போய் தம்பி அரைச்சு போட்டது, சித்தப்பனை கொண்டு போய் பெரியப்பா அரைச்சு போட்டது, அது மாதிரியான மாமாவை கொண்டு போய் மருமகன் அரைச்சு சொத்தை அபகரிக்கிறதுக்காக வேண்டி நல்லா இருக்கிற ஆட்களை பைத்தியம் சொல்லி கொண்டு போய் ஏற்பாடுல கட்டி போடுறது, அவங்களுக்கு காசை கொடுத்துடுறது, அவங்க அட்டி அட்டி அடி சித்திரவதை பண்றது, அதுலயே நல்லா இருக்கும் மெண்டலா போயிடுவான். அதுல பாதி பேர் நல்ல மனிதர்களை கொண்டு போய் கட்டி போட்டு வச்சதையும் அந்த கலெக்டருடைய விசாரணையில தெரிய வந்துச்சு. சாதாரணமா இருந்தவர்களை குடும்பத்தார் கொண்டு போய் இந்த மாதிரி அநியாயம் பண்ணிருக்கிறாங்க. குடும்பத்தாரு அப்படிலாம் நடக்கிறதெல்லாம் கண்டுபிடிச்சு இது பொய்ன்றதை ப்ரூவ் பண்ணிவிட்டாங்க. அதனால இந்த தர்காவுல பேயாடுறதெல்லாம் செட்டிங். என்னது, எந்த ஒரு நோயா இருந்தாலும் மனநோய் வந்து கூடுதலான மனநோய் இருக்குதுங்க, லைட்டான மனநோய் இருக்குது. இந்த லைட்டான மனநோய் இருக்கு பாருங்க, அது திடீர்னு குணமாயிரும். ஒரு 25% இருக்குன்னு வைங்களேன், அதெல்லாம் வந்து சாதாரணமாக குணமாயி போயிடும். இப்படி சென்சர்ல ஒரு முறுக்கி லேசா முறுக்கிட்டு இருக்கும். இப்ப உதாரணம் வயர் வந்து இப்ப லேசா முறுக்கிட்டு இருக்குன்னு வைங்களேன், அது ஒரு மழை பெஞ்சு நார்மலான வந்து அது முறுக்கு விட்டுரும், அப்ப கரெக்டா போயிடும், போன வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். ஆட்டோமேட்டிக்கா ரீஸ்டார்ட் பண்ணாலும் ரிப்பேர் ஆகக்கூடிய ரிப்பேர்லாம் இருக்கு கம்ப்யூட்டர்ல. நிறைய எரரா இருக்கு. ஆஃப் பண்ணிட்டு போட்டா வேலை செய்யும், ஆஃப் பண்ணிட்டு போட்டவுடனே வேலை செய்யற ரிப்பேரும் இருக்குது. அது ஒரு என்ஜினியரை கூட்டிட்டு வந்து பார்க்க வேண்டிய ரிப்பேர் இருக்குது. அந்த மாதிரி தான் மனிதன்ல மனநோய் ஏற்படும் பொழுது இன்னைக்கு ஏற்படுச்சுன்னு வைங்க, ஒரு 25 நாள்ல குணமாயிரும். தர்காவை கட்டி போட்டாலும் ஆகும், கட்டி போராட்டம் ஆகும், வீட்டுல வச்சிருந்தாலும் ஆகும். ஒரு 25 நாள்ல குணமாகக்கூடிய மாதிரி சில பேர் இருப்பாங்க. அப்படிப்பட்ட சில பேர் வேண்டுமானால் தர்காவுலையோ கோயில்லையோ வேளாங்கண்ணி மாதாட்டையோ அங்க வந்து கட்டி போட்டு வச்சவொன்னே நார்மலுக்கு வரலாம். அதே நேரத்துல எனக்கு தெரிந்து தொண்டி சகோதரர்கள் இருப்பாங்க.
தொண்டி சகோதரர் கேட்டுக்கோங்க, எங்க ஊர்ல உள்ள சம்பவம். எங்க ஊர்ல எங்க தெருவுல எங்களுக்கு ரொம்ப வேண்டப்பட்ட ஒரு இளைஞன், ஒரு பையன். அவனுக்கு வந்து என்கிட்ட படிச்ச பையன் தான் அவன். அவனுக்கு ஒரு இன்னைக்கு இருந்தான்னா அவனுக்கு 30 வயசு இருக்கும். 2 வருஷம் முன்னாடி இறந்துட்டான். அவன் நல்லா நார்மலா இருந்தான். அவங்க அம்மாவும் மகனுக்குள்ள தாராள கொண்டு போய் என்ன விட்டாங்க, அவனை கொண்டு ஏர்வாடில கொண்டு போய் கட்டி அவனை போட்டு அங்க போட்டு அடிச்சு அடியில அவனை மெண்டல் ஆக்கி கடைசியில வந்து 28 வயசுல ஆகாது. நல்ல பையன். அந்த மாதிரி நாங்களே கண்கூடா பார்த்தோம். அப்ப எத்தனை பேரும் மெண்டலாவே காலமெல்லாம் இருந்துகிட்டு இருக்கான். ஒரு தர்கா இல்லாம அப்பா வந்து பர்மிஷன் கொடுத்துட்டாங்க, இங்க இருந்து டிரான்ஸ்பர் ஆகிட்டு இருப்பா. இப்ப மெட்ராஸ்ல மதுரையில பார்க்க முடியாது, மெட்ராஸ் அனுப்புவான்ல டாக்டர்கள்லாம். அந்த மாதிரி என்ன செய்வாங்க, பாப்பா ஊர்ல இருந்து அவங்களுக்கு ஆர்டர் வரும், பாப்பா ஊர்ல பார்க்க முடியல, அந்த பேஷண்ட்டை கொண்டுட்டு எங்க போயிருங்க, ஏர்வாடிக்கு போயிருங்க. ஏர்வாடியில 6 மாசம் வைப்பாங்க, ஒண்ணுமே ஆகாது. அப்புறம் பார்ப்பாங்க குட்டு வலிக்கணும்னு சொல்லி அப்பாட்ட ஆர்டர் வந்து அஜ்மீர் கூட்டு போயிருங்க. இப்படியே காலமெல்லாம் அம்புட்டு தர்காவையும் பார்த்துட்டு மென்டலாவே செத்து போவாங்களா இருக்கும். அப்பயே குணமாகல, நீ குணமானது நாளை காட்டினா குணமானது நான் 40 காட்டுவேனே. தர்காவில போய் குணமானது நாளை காட்டினா குணமாகாம வருஷ கணக்குல பல வருஷ கணக்குல இருந்து மென்டலாவே செத்து போனவர்கள் எத்தனை பேர் வேணும்? நாகூர் தர்காவில செத்து போன கிறுக்கர்கள் வேணுமா? ஏர்வாடி தர்காவில கட்டி போட்டு இருந்து செத்து போன கிறுக்கனாவே செத்து போன வேணுமா? நான் பீடி மஸ்தான் தர்கா அடிக்கடி சொல்லுவேனே, அவன் ஒரு கிறுக்கன் தானே குணமாவதுன்னு செத்தான். பீமாபள்ளி தர்கா இருக்கிறாங்க கேரளாவுல, அடியாருக்கு அருள் செய்யும் அம்மா, அழகான கடலோரம் வாழ்கின்ற பீமாங்கிறார. அந்த பீமாபள்ளி தர்காவுல ஒரு கிறுக்கனை கட்டி போட்டிருந்தாங்க. அவன் கிறுக்கனாவே செத்து போயிட்டான். அவனை கொண்டு பீடி குடிச்சிட்டே இருப்பான் பார்த்தால, அவனை தர்காவுக்குள்ள அவனை போச்சு வச்சு பீடி மஸ்தான ஒளியாண்டு தர்கா கட்டி போட்டாங்க. தர்கா ஸ்கூல் தர்கா இப்ப போய் நீங்க பார்க்கலாம் பீடி மஸ்தான் தர்காவை. அப்ப அந்த கிறுக்கனுக்கு ஏன் குணமாகல, குணமாகாம இவன் செத்தான். அப்ப இதெல்லாம் வந்து கிறுக்கனுக்கு வந்து பல விதமான ட்ரீட்மெண்ட் இருக்குங்க. சில கிறுக்குக்கு ஓய்வு கொடுத்தாலே குணமாயிரும். சில கிறுக்குக்கு சின்னதா மாத்திரை கொடுத்து நரம்பு முறுக்கிருச்சுன்னு வைங்களேன், அந்த முறுக்கை மென்மைப்படுத்தக்கூடிய மாத்திரைகள் இருக்கு. நரம்புகள் முறுக்க போயிருந்தா அந்த நரம்புகளை அப்படியே லூஸ் பண்ணி விடும். அந்த மாதிரியான மாத்திரைகளை கொடுத்த உடனே அந்த மூளையில இருந்த லூஸ் கான்டாக்ட் இருக்கு பாருங்க, அப்படியே அந்த முறுக்கு இப்படி விட்டு போய் லூஸ் ஆகி அப்படி மென்மையா போயிடும். அப்ப நரம்பு சப்ளை கிடைச்சிரும், ஆள் கிளீன் ஆகும். மாத்திரையில எத்தனையோ பேரை வந்து கடையில் இருந்து சைபுல்லா காஜா கூட்டு வந்தாரு. பல தர்காக்கள்லாம் போய் குணமாகலன்னு 15 ரூபா மாத்திரையில குணமானிச்சது. 15 ரூபா மாத்திரை 15 நாள். அந்த சின்ன மைனரா இருந்திருக்கு அந்த பொம்பளை பிள்ளைக்கு நரம்பு முறுக்கேறி போய் அந்த மாத்திரையை கொடுத்தவன 15 நாள்ல அந்த முறுக்கேறி போன நரம்பு கரெக்ட் ஆகிருச்சு. அந்த மாத்திரையில குணமாயி போயிடும். சின்ன எலக்ட்ரிக் ஷாக், எலக்ட்ரிக் ஷாக்னா 40-50 வாட்லாம் கிடையாது, சும்மா 6 வோல்ட் 7 வோல்ட்ல கொடுப்பாங்க. அந்த அளவுக்கு அந்த நரம்பு ஷாக்லாம் அடிக்காது. பேட்டரி கனெக்ட் பண்றதுக்குள்ள அந்த மாதிரி உள்ளதுதான். சின்ன ஒரு அதிர்வு தான். வைப்ரேஷன் இந்த ஈழா வச்சிருக்காங்க பேஜரு செல்லுலாம் வந்து ஒரு அதிர்வு இருக்குமே, அந்த மாதிரியான ஒரு அதிர்வு தான் இருக்கும். அதை கொண்டு இப்படி பக்கத்துல வைப்பாங்க. எந்த அது ஒரு இப்படி ஆட்டி விட்டுருவாங்க. அப்படி அசைச்சோன்னு நரம்பு சரி பண்ணி விட்டுரும். அதுல குணமானவர்கள் எத்தனை பேரை நாங்க பார்த்திருக்கிறோம். மாத்திரையில குணமாகும். சிலது வந்து கட்டாயிருச்சுன்னு வைங்க, அறுத்து அதை ஜாயிண்ட் பண்ணி ஆபரேஷன்ல குணமாகிறது இருக்குது. அப்ப மென்டல்ங்கிறது பலவிதமான மென்டல்கள் இருக்கு. சிலது சும்மா விட்டாலே சரியாக போடுற பேரும் இருக்குது.
சில மெண்டல் இருக்கு, திடீர்னு இருப்பான். அல்ல சில நாட்கள்ல சில நேரங்கள்ல அதிகமாகிக்கிற அமாவாசை கூடி போயிடும். பாத்திருக்கீங்களா? சில ஆட்கள் நல்லா இருப்பாங்க, சில கிறுக்குங்க அமாவாசை அன்னைக்கு கிறுக்கனுக்கெல்லாம் கிறுக்கு அதிகமாகும். மெண்டலுக்கு நடிக்கிறவனுக்கு நான் சொல்லல, நெசமும் கிறுக்கா இருக்கான அவனை எடுத்துக்கிட்டீங்கன்னா அமாவாசை அன்னைக்கும் பௌர்ணமி அன்னைக்கும் இந்த ரெண்டு நாள்லையுமே என்ன செய்யும், கிறுக்கு அதிகமாகி போயிடும். எதனால அதிகமாகுது? சயின்டிபிக்காக இந்த ரெண்டு நாள்லையும் பூமியில் ஒரு மாறுதல் வருது. என்ன மாறுதல் வருது? சந்திரனும் இருக்கிற சக்தி இருக்கு சந்திரனுக்கு, பூமிக்கு இருக்கிற மாதிரி. அந்த முழு போர்ஸ்ல என்ன செய்யும், பௌர்ணமி அன்னைக்கு பூமியை பிடிச்சி இழுக்கும். அதனால கடல் தண்ணி எல்லாம் கொஞ்சம் முன்னாடி வந்துடும். நீங்க பார்க்கலாம், பௌர்ணமி அன்னைக்கு கடலுக்கு போனீங்கன்னா வேற அஞ்சுல இருக்கிற அளவுக்கு தண்ணி இருக்காது. இவ்வளவுக்கு இருக்கிற தண்ணி என்ன செய்யும், இவ்வளவுக்கு இழுத்துட்டு வந்துடும். கரை வந்து என்ன ஆயிரும், சின்னதாகி போயிடும். கடலுக்கு இங்க இங்க இருக்கிற தண்ணி இருக்குல்ல, இவ்வளவு தூரத்துக்கு இருக்கிற தண்ணி பௌர்ணமிக்கு போனீங்கன்னா இங்க நிற்கும். அதுக்கு தண்ணி இருந்த இடம் தரையா இருக்கும். ஏன்னு கேட்டா அப்படி பிடிச்சி இழுக்குது இந்த பூமியை சந்திரன். அந்த இழுக்கிறதுனால அவனுக்கு ஒவ்வொரு மனுஷனுமே இழுக்கப்படுறாங்க. தண்ணி இழுக்கப்படுற மாதிரி இதுல உள்ள ஒவ்வொன்றும் இழுக்கப்படுது. நம்மளுக்கு தாங்குற அளவுக்கு எல்லாம் வச்சிருக்கான். மெண்டலாகி போனவங்க தாங்க முடியல. ரொம்ப பிடிச்சி இழுத்தவொடனே அவனுக்கு ஏற்குமாறு அன்னைக்கு வேலை செய்ய ஆரம்பிக்கும். இந்த பௌர்ணமி அன்னைக்கு, அமாவாசை அன்னைக்கு, இது எல்லாம் வேற சாஸ்திர ரீதியாக காரணம் சொல்லி போவாங்க. அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது. இந்த மாதிரியான ஒரு லூசுகள்லாம் இருக்குது. அதனால பைத்தியங்கள் தான் இருக்கே தவிர கண்டிப்பா பேய்ங்கிறது கிடையவே கிடையாதுங்கிறத உறுதியா நீங்க நம்பணும். அது போக நான் சில கேள்விகளை தர்க்க ரீதியா அவர்களுக்கு முன்னாடி நான் வைக்குவோம். பேய் இருக்குன்னு தெரியல, சரி, பேய்ங்கிறது நம்மளை விட வலிமை கூடதானே அவங்க நம்பிக்கைப்படி. நம்ம நம்பிக்கை இல்லைன்ட்டமே, பேய் இருக்குங்கிற நம்பிக்கை பிரகாரம் நான் ஒரு ஆள் அடிச்சா சாக மாட்டான், பேய் அடிச்சா செத்துருவாங்க அப்படிதான் நம்புறாங்க. பேய் அடிச்சு ரத்தம் செத்துட்டான் சொல்றாங்க இல்லையா? அப்ப அவ்வளவுக்கு வலிமையானது எது? பேய். அவ்வளவு சக்தி உள்ள ஒரு பேய், அது ஏன் ஒரு 3 பேர் போகும்போது வரமாட்டேங்குது? ஒரு ஆளை போனா தானே யாராவது 3 பேர் போய் பேய் பிடிச்சா காட்டுதான் பார்ப்போம். வீட்டுல வந்து 10 பேர் படுத்து கிடக்கும் போது ஏன் அந்த பேய் வரவே மாட்டேங்குது? சரி, 10 பேர் கொண்டு பயமா? 10 பேர் இருந்தா ஒரு 20 பேர் கூட்டிட்டு வேண்டியானா? பேய் அவங்க ஜமாத்துல போய் ஒரு 20 கூட்டிட்டு வராட்டி வராங்க. 10 பேர் இருக்காங்க, நம்ம 20 பேர் வர வேண்டியதானே? பேயெல்லாம் எங்கதான் வருது? ஒத்தையா இருந்தால் தான் வருகிறது. அப்ப என்ன விளங்குதுன்னா, ஒத்தையா இருக்கும் போதுதான் மனிதன் பயப்படுவான். மனிதனுக்கு பயம் எப்ப வரும்? பயந்தவன இல்லாது இருக்கிறதா தெரியும். அதனால கற்பனை நீ பண்ற காரணத்தினாலதான் ஒரு ஆளா இருந்தா உனக்கு பேய் வருது, 10 பேரா இருந்தா வரமாட்டேங்குது. அவ்வளவு வேணாங்க. சுடுகாட்டுல இந்த மாதிரி ஒரு கட்டடத்தை கட்டிக்கிட்டு கட்டடம் கட்டிக்கிறேன், எல்லாம் இரும்பு கட்டெல்லாம் போட்டுக்கிட்டேன், ஜன்னெல்லாம் இருக்கு அடைச்சு போட்டேன், ஏசி போட்டுக்கிட்டேன், லைட்டை போட்டுக்கிட்டு சுடுகாட்டுல பேயை நான் நம்புறேன், இருந்துட்டு வந்துருவேன், பயப்பட மாட்டான். ஏன் எப்படி இது தாண்டிக்கிட்டு வரேன்? ஏன் அப்படி நம்ப மாட்டேங்கிறான்? லைட்டு வெளிச்சம், வெளிச்சம் என்ன செய்யும்? உள்ளவே உள்ளபடி காட்டிடும். இருட்டு என்ன செய்யும்? உள்ளவே வேற மாதிரி காட்டும்.
கரண்ட் போச்சுன்னா ஆள் அவுட்டு, செத்துருவான். சுடுகாட்டுல நம்பிக்கை உள்ளவனா ஆள் அவுட் ஆயிடுவான். அவங்கதான் அது ஜென்ரேட்டர் எல்லாம் போட்டு வச்சிருந்தா தான் தப்பிச்சுப்பான். இருட்டுல இது ஆடுதுன்னு வைங்க, ஏதோ ஒரு பொம்பளை புடவை உடுத்திட்டு வர மாதிரி தெரியும் இருட்டுல. சாதாரண ஒரு கர்ச்சிப்பு ஆடுறது. வெளிச்சத்துல ஆடுதுன்னு வைங்க, ஓ கர்ச்சிப்பு கையில வச்சிருக்க ஆடுது அப்படின்னு தெரியும். இருட்டுல அந்த இடத்துல ஆடுற மாதிரி தெரியும். இருட்டுல இப்ப ஆடுறது இப்படி ஆடுறதுன்னு வைங்க, கையெல்லாம் உங்களுக்கு தெரியாது, வெள்ளையா ஒண்ணுதான் தெரியும். அந்த இடத்துல என்னமோ ஆடுது, என்னமோ வருதுடா பேய் தாண்டா அப்படின்னு சொல்லுவீங்களா இல்லையா? வெளிச்சம் போட்டா அது மரத்துல தொங்க விட்டுருக்கா, ஒருத்தன் கையில பிடிச்சிட்டு இருக்கிறானா, எல்லாம் தெரிஞ்சு போயிடும். அதனாலதான் யாருக்குமே வெளிச்சத்தில் பேய் வரவே இல்லை. ஒரே ஒருத்தருக்கு கூட வெளிச்சத்துல பேய் வரல, இருட்டுலாம் வருது. ஒத்தையா இருக்கும்போது பேய் வர, வேற மூணு பேரா இருக்கும்போது வர காணோம். ஏன்? ஒருத்தர் அடே அங்க பாரு பேயுமா எங்கடா தெரியல என்று வாங்க. நான் சரியா நம்ம தப்பா பண்ணிருக்கிறோம், ஏன் வரமாட்டேங்குது? ஒருத்தருக்கு இப்படி தெரியும், கூட ரெண்டு பேர் சொல்லுவாங்க எங்கடா வெறும் ஒற்றுமை என்று இருக்கேன் அது பேய்ங்கிற சொல்லுறாங்க இல்லையா? அது.